வணக்கம், Santhi entertainment channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? தீபாவளி வந்து விட்டதுங்க. அனைவருக்கும் அட்வான்ஸ் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இப்போது எல்லோரும் சாமி கும்பிட்றாங்க இல்லைங்களா? அது சில பேரெல்லாம் முறை வச்சுருக்காங்க. குளித்த அப்புறம் சாமி கும்பிடணும், எழுந்த உடனே கும்பிடக்கூடாது, ஓவராக சுத்தமாக இருந்தால் தான் சாமி கும்பிடணும், அப்படியெல்லாம் கணக்கு இல்லைங்க. சாமி கும்பிட்றது எனி டைம் நம்ம மனசில் சுவாமியை நினச்சிக்கிட்டே தான் எழுந்திருக்கிறோம். பெட்டில் இருக்கும்போது கையை தொடச்சிட்டு உள்ளங்கையில் நாம் தெய்வத்தை நினச்சி இன்றைய பொழுது நல்லா இருக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டு தாங்க எழுந்திரிக்கிறோம். அதே போல் எழுந்திரிச்சதும் சாமி அலமாரியை மூஞ்சி கை கால் அலம்பிட்டு வந்து கும்பிட்டுட்டு ஒரு விரல் திருநூறு எடுத்து விட்டுக்கிட்டு இன்றைய வேலைகளை ஆரம்பிக்கலாங்க. தப்பு இல்லை. அதே போல் நான் கடவுள் இல்லை, யாரும் கடவுள் வந்து இப்படி தான் கும்பிடணும் அப்படி தான் என்னை கும்பிடணுன்னு சொல்லலை. அசைவங்கிறது ஒரு உயிர், ஆடு கோழி இதெல்லாம் ஒரு உயிரை பலி கொடுத்து அதை சாப்பிட்டா தீட்டுங்கிறாங்க. அதே மாதிரி வெறும் வயிற்றோடையும் சாமி கும்பிட்டா பாவன்றாங்க. சில பேர் விரதத்தில் வெறும் வயிற்றுல தான் இருந்து கும்பிடணும். எல்லாம் மனுஷனாக வைக்கிறது தான், நாமளாக வச்சுக்கிறது தான். அது வந்து தெய்வங்கள் சொல்லவில்லை. நம்ம வந்து சாமியை கும்பிடணுன்னு நினச்சோம்னா மனசுக்குள்ளே எல்லா சுவாமியும் நினச்சி கும்பிடலாம். காலைல எழுந்ததும் வாய் கொப்பளிச்சுட்டு பல் தேய்ச்சிட்டு வந்து சாமியை கும்பிட்டுட்டு அன்றாட வேலைகளை ஆரம்பிக்கும் போது நல்லபடியாக அன்றைய பொழுது ஓடணும்னு நினச்சி சாமி கும்பிடலாம். அதே போல் குளிச்சுட்டு வந்தோம்னு வச்சுங்களேன், கரெக்டாக சாமி விளக்கு ஏற்றி இன்றைக்கி ஏதாவது வீட்டில் பழம், வாழைப்பழம், கொய்யாப்பழம் ஏதோ ஒரு பழம் இருந்தால் அதை வச்சுக்கலாம். இல்லையா ரெண்டு நாட்டு சக்கரை ஒரு ஸ்பூன் அள்ளி வச்சுட்டு சாமியை கும்பிட்டு கொல்லையில் ஏதோ நிந்தியா வட்டை, அரளிப்பூ, செம்பருத்தி பூ, எந்த பூ இருக்கோ அதை பறிச்சுட்டு வந்து சாமிக்கு வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் சாமிக்காக ஒதுக்கி ஏதோ ஒரு ஸ்லோகமோ இல்லை ஒரு சாமி பாட்டோ பாடிட்டு சாமியை கும்பிட்டுட்டு நாம் சமையலை துவங்கலாம். அதே போல் ஈவினிங்கில் தெருவாசப்படிக்கு விளக்கேற்றி வச்சு இந்த சுவாமியை வந்து வணங்கிட்டு ஐஸ்வர்யங்கள்லாம் உள்ளே வரணும், நல்லா இருக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டு சாமி விளக்கு ஏற்றி எல்லாம் கும்பிட்றது உண்டுங்க. அந்த மாதிரி கும்பிடலாம். சாமியை கும்பிட்றதுக்கு நேரம் கிடையாது, காலம் கிடையாது, கணக்கு கிடையாது. எனி டைம் கும்பிடலாம். அதே போல் காசு இருக்கிறவங்க மாதம் ஒரு நட திருப்பதி போகிறாங்க. மாதம் மாதம் திருப்பதி போவாங்க. நீங்கள் போய் பிரயோஜனம் இல்லை. உங்களால் ஒரு 2 பேரை அழைச்சிட்டு போகணும். ஃப்ரீயாக அழைச்சிட்டு போய் அவங்களுக்கும் அந்த பெருமாளுடைய தரிசனத்தை நீங்கள் உங்கள் மூலிமா அவங்க பெற்றாங்கன்னா அதுதாங்க உங்களுக்கு நன்மை. இருக்கிறவங்க இல்லாதவங்களுக்கு உதவி செய்யணும்பாங்கல்ல. நீங்கள் வெறும் காரில் நீங்கள் மட்டும் போய் உங்கள் ஃபேமிலி மட்டும் போய் கும்பிட்றது பிரயோஜனம் இல்லை. யாரோ ஒருத்தர் வசதி இல்லாதவங்க, ஏழைப்பட்டவங்க, தெரிஞ்சவங்க, அவங்கள உங்களுக்கு வேண்டியவங்க, உங்களை கூப்பிட்டு போய் நீங்கள் பெருமாளை சேவிக்க வச்சு அழைச்சிட்டு வந்தீங்கன்னா அந்த பெருமையும் அந்த புண்ணியமும் உங்களை சேரும். நிறைய பேர் அந்த மாதிரி செய்கிறாங்க. எல்லோரும் அந்த மாதிரி இருந்தாங்கன்னா நாட்டில் ஏற்ற இறக்கம், தாழ்வு மனப்பான்மை இல்லாமல், ஏழை பணக்காரன் இல்லாமல், வித்தியாசம் இல்லாமல் சமநிலையில் ஓடுங்க, குற்றங்கள் குறையுங்க. இதுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பாக நம்ம இருந்தோம்னா நல்லது. நம்மளால் முடிஞ்ச செயலை செய்யலாம். ஏழையாக இருக்கிறவங்கள பணக்காரவங்க ஒத்தாசை பண்ணணும். ஒத்தாசை பண்ணால் தான் அவங்களுக்கு கொஞ்சம் தெம்பாக இருக்கும், நமக்கும் மனசு நிறைவாக இருக்கும். இதெல்லாம் நிறைய பேர் செய்யறதில்ல, பல பேர் செஞ்சிட்டு இருக்காங்க. செய்கிறவங்கள பற்றி சந்தோஷம், செய்யாதவங்க செஞ்ச இன்னும் அந்த மாதிரி உள்ளவங்கெல்லாம் நிறைய பேர் மாற்றங்கள் அடைஞ்சாங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. ஏழை பணக்காரவங்க வித்தியாசம் இல்லாத போயிடும். அதாவது மனசளவில் நீங்கள் வந்து ஏழையாகவே இருக்கணும். உங்கள்கிட்ட நிறையா காசு இருந்தாலும் அந்த ஏழை நம்ம எப்படி முன்னேற்ற பாதைக்கு வந்தோங்கிறத நினச்சிக்கிட்டு இருந்தாங்கன்னா, அவங்க அந்த ஹெட் வெயிட் இல்லாமல் இருந்தாங்கன்னா அவங்க உதவும் கரங்களாக இருப்பாங்க. சில பேர் காசு வந்துட்டுனா அதுக்கான பவர் அவங்களுக்கு வந்துடுது. அது என்ன பவர்னு தெரியல, பவர் வந்துடுது. அவங்க வந்து கீழே குனிஞ்சு பார்க்கறதில்ல, அப்படியே நெற்றிக்கண்ணை நிமிர்த்தி போவாங்க. சில பேர் போகிறாங்க அந்த மாதிரி. அதெல்லாம் வேண்டாங்க. நமக்கு கீழே 4000 கோடி இருக்காங்க. அவங்கள கொஞ்சம் நினச்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதக்க மனப்பான்மை தானாகவே வந்துடும். எல்லாருமே உலகத்தில் எதக்க குணத்தோடு வாழ்ந்தாங்கன்னா பிரச்சனைகளே இருக்காதுங்க. நாட்டில் பிரச்சனையே இருக்காது. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க தான் மனசு ஒருநிலைப்படுத்தி இருக்காங்களே. போ போனால் போயிட்டு போகுது போ, சொன்னால் சொல்லிட்டு போட்டு போ அப்படி விட்டு கொடுத்துட்டு போயிட்டாங்கன்னா பிரச்சனைகள், சண்டைகள், கோர்ட்டு கேஸு இதெல்லாமே இல்லாத போயிடும். நிறைய உலகம் சமாதானம் அடைஞ்சிருங்க. அதே மாதிரி அவசர காலமாக ஓடக்கூடாது. வெளியில் போகும்போது அவசர அவசரம்னு போகிறாங்க பாருங்கள். அந்த அவசரமாக போகும்போது எதிர்க்க வர்றது தெரியாது, நம்ம ரோடை கிராஸ் பண்ணுறோமான்னு தெரியாது. அதேமாதிரி நிதானமாக எதுலேயும் செயல்படுத்தணும்னா எல்லாத்தையுமே நம்ம வெற்றி அடைய முடியுங்க. அதனால் சாமியை கும்பிட்றதுக்கு நேரங்காலமே கிடையாது. தெய்வம் இல்லாமல் நாம் இல்லை. அதுதாங்க நமக்கு பொழுது விடியுது, பொழுது போகுது, நல்லது கெட்டது எல்லாமே அந்த இறைவன் செயல்தான். இறைவனை வந்து நம்ம வழிபடுறதுல நேரங்காலம் இரவு பகல் எதுவுமே கிடையாது. நைட்டு கூட நீங்கள் முழிச்சுக்கிட்டு 11 மணி வரைக்கும் தியானத்தில் இருந்துட்டு கூட தூங்கலாம். விடிய காலம் எழுந்திரிச்சு தியானத்தில் இருக்கலாம். பிரம்ம முகூர்த்தத்தில் தியானத்தில் இருந்தால் வேண்டுதல் நிறைவேறும்னு சொல்கிறாங்க பெரியவங்க. நீங்கள் யாரும் சொல்கிறத கேட்க, உங்கள் மனசுக்கு எது நிறைவுன்னு படுதோ அதை தெய்வத்தை வழிபடுங்க. சாமியை கும்பிட்றதுக்கு நேரங்காலம் கிடையாதுங்க. எனி டைம் சாமி கும்பிடலாம், எல்லோரும் கும்பிடலாம். எந்த ஜாதிக்கும் தடை கிடையாது. எல்லாரும் சமமாக சாமி கும்பிடலாம். கோயிலுக்கு எந்த மதத்தினரும் போகலாம். வந்து இந்து கோயிலில் வந்து முஸ்லீம் வந்தால் இந்து மதத்தில் ஏங்க முஸ்லீம் வரீங்க அப்படின்னு கேட்க போகிறதில்ல. அதேமாரி கிறிஸ்டின் கோயில்லையும் இந்துக்கள் போகும்போது அவங்களும் ஏன் வர்றீங்கன்னு கேட்குறதில்ல. அதனால் எம்மதமும் சம்மதம்னு எல்லோரும் இருந்தாங்கன்னா உலகம் வந்து எங்கேயோ போயிடுங்க. நாட்டில் பசி, பஞ்சம், வெள்ளம், சுனாமி எதுவுமே இல்லாமல் பூமியும் கொந்தளிப்பு இல்லாமல் சமநிலைக்கு அடைஞ்சிரும். அதனால் எல்லோரும் நல்லவங்களாக இருந்தீங்கன்னா உலகமும் நல்லாயிருக்கும், எல்லோரும் நல்லபடியாக இருக்கலாம். என் வீடியோ முதன் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மெயினாக லைக் பண்ண மறந்துடாதீங்க. ஒரு லைக் போடுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். கமெண்டில் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.